அனைவருக்கும் வணக்கம். இன்று பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் வாழ்க்கை நிலையும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்களில் பூர நட்சத்திரமானது 11வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன், அதிதேவதை பார்வதி. இந்த பூர நட்சத்திரமானது கணங்களில் மனுஷ கணத்திற்கும், மிருகங்களில் பெண் எலிக்கும், மரங்களில் பலா என்ற மரத்திற்கும், பட்சிகளில் பெண் கழுகு என்ற பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த பூர நட்சத்திரமானது ஒரு முழு நட்சத்திரம். 4 பாதமும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலே விழுந்திருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசி. ஆனால் சிம்ம ராசி தானே ஒஞ்சி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சுக்கிரனுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு முதல் திசை சுக்கிர திசை. சுக்கிர திசை வயசுக்கு தகுந்த, அதாவது பாதத்துக்கு தகுந்த மாதிரி 5 வருஷமோ 7 வருஷமோ 10 வருஷமோ 12 வருஷமோ அப்படி நடக்கும். சுக்கிரனுக்கு திசை 20 வருஷம். அதில் பாதத்துக்கு தகுந்த மாதிரி கற்பச்செல்லு போக மீதி நடக்கும். இளமையிலே சுக்கிர திசையில் பிறக்கிறதுனால பிறந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம் நம்ம இவங்களை. இவங்க பிறந்ததுக்கு பிறகுதான் இவங்களுக்கு செல்வம் சேரும். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பொழுதும் ஆடை ஆபரணங்களுடன் கவர்ச்சியாக இருக்க விரும்புவாங்க. தர்மம் செய்ய பிரியப்படுவார்கள். தங்களிடம் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு நிறைய கொடுத்து அவர்களுடைய மகிழ்ச்சியை கண்டு இவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. சங்கீதம், ஓவியம் போன்ற நூல்களில் ஈடுபாடு அதிகம் இவங்களுக்கு தோன்றும். நடிப்புத்துறையில் சிறந்து விளங்குவாங்க. வரவுக்கு மேலே செலவு செய்துவிட்டு பிற்காலத்தில் தவிப்பாங்க. அந்த வரவுக்கு மேலே செலவு செய்யும் குணம் வந்து இவங்களுக்கு அதிகம். சபல சித்தம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். அதிகமாக வந்து சபலத்தில் ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. மனதை கவரக்கூடிய அழகான தோற்றத்தில் வந்து இவங்க இருப்பாங்க. இனிமையாக பேசும் ஆற்றல் கொண்டவங்களாகவும் பெரும்பாலான பேர் அரசியல் புகழ் பெற்றவங்களாக இருப்பாங்க. எல்லோரும் பாராட்டக்கூடிய நபர்களாக இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனுடைய அம்சத்தில் இவங்க இருப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசியில் வந்து அவங்களுக்கு நவாம்சம் அமைஞ்சிருக்கும். ராஜாவை போல விசாலமான மனம் இவங்களுக்கு இருக்கும். பொருளை சமயத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்து வாங்கும் ஆற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம். திறமைச்சாலின்னு சொல்லலாம். கண் பார்வையில் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கும் இவங்களுக்கு. தேக திடம் வாய்ந்தவராக இருக்க மாட்டார். ஆசார சீலர்களாகவும் தைரியங்களை பெரும் வியாபார எண்ணங்களை கொண்ட புத்தி கூர்மை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய சாரத்தில் இயங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கன்னி ராசியில் அந்த நவம்சம் அமைஞ்சிருக்கும். படிப்பு திறன் மிக்க அதிகம் கொண்டவங்கன்னும் படிப்பும் கீர்த்தியும் இருந்தாலும் வாழ்வில் ஏதாவது குறை இருந்தே தீரும் இவங்களுக்கு. குடும்பத்தில் வந்து சுகம் இருக்காது. இவர்களால் பிறருக்கும் நன்மை ஏற்படாது. ஆனால் வித்தைகளில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அதிர்ஷ்டசாலிகள் நம்ம சொல்லலாம். பாக்கியங்கள் அதிகம் கொண்டவங்க, மேன்மையான எண்ண ஓட்டம் கொண்டவங்க. ஆனால் கவலை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சில விஷயத்தை போட்டுட்டு அவங்களாவே கவலைப்படுவாங்க. சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நவாம்சம் வந்து துலாத்தில் விழும். சுக்கிரனோட அம்சம்னு நம்ம சொல்லணும். பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கவர்ச்சியாக விளங்குவாங்க அவங்க. சிற்பம், சங்கீதம் போன்ற கலைகளில் அதிகம் ஞானம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. கணிதத்தில் தேர்ச்சி உடையவர்களாகவும் விளங்குவாங்க. நல்ல கீர்த்திகளை பெற்றவராகவும் திறந்த புஸ்தகம் மாதிரி மனம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. உண்மை, நீதி, நேர்மையாகவும் இவங்களோட பேச்சு இருக்கும். நல்ல குணங்களை பெற்றிருப்பாங்க. பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க செவ்வாயோடைய ஆளுமை திறனில் பிறந்திருப்பாங்க. ஏன்னா விருச்சிகத்தில் வந்து அவங்களுக்கு அந்த ராசி நவம்ச ராசி வந்திருக்கும். சுகமாக வாழும் தன்மையும் குடும்பத்தில் ஏழ்மை நிலவும் சூழ்நிலையும் ஏற்படும். பல குழந்தைகளை பெற்று அவர்களால் நன்மை ஏற்படாமல் வருந்துவார்கள் சிலர். தெய்வீக தேவாலயங்கள் வழிபாட்டில் வந்து அதிகமாக ஈடுபடுவாங்க. ரகசியங்களை வந்து அதிகமாக இவங்க மனசில் வச்சுருப்பாங்க. ரகசியமாகவே சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்பிக்கை இல்லாதவர்களாகவும் ஆசார அனுஷ்டானங்களில் பற்றுகள் இல்லாதவர்களாகவும் இருப்பாங்க. திரேகத்தில் ஆழமான காயம் இருக்கும் அல்லது வடு இருக்கும். இவங்க சுற்றத்தாருடன் வந்து சின்ன சின்ன சண்டையிடுறவங்களா இருப்பாங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சொந்தக்காரவங்களை வந்து ரொம்ப இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சொந்தக்காரவங்க வந்து இவங்களை விட்டு கொடுத்துருவாங்க. எல்லா சொந்தங்களும் வேணும் அப்படின்னு எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மேலே பெரும்பாலான பேர் பாசமாக இருக்க மாட்டாங்க. இதான் இந்த பூர நட்சத்திரத்தோட நிலை. ரொம்ப நாள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இளமையிலே சுக்கிர திசை நடக்கும், அடுத்தது சூரிய திசை நடக்கும் 6 வருஷம், அடுத்தது சந்திர திசை 10 வருஷம் நடக்கும். இந்த சந்திர திசையெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில்லாத கிரகம். நிலையில்லாத கிரகத்தில் வந்து தசாபுத்தி ஒரு இளமையான காலத்தில் நடக்கிறதுனால அந்த சந்திர திசையில் வந்து இவங்க மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு கஷ்டப்படுற நிலைமைகள் கூட ஏற்படலாம் சந்திரன் கெட்டுச்சுனாக்க. அதாவது சந்திரன் வந்து ரெட்டப்படையில் 6, 8, 12ஆம் இடத்துல போகிறவங்களுக்கு மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. சந்திரன் நல்ல இடத்துல போகிறவங்களுக்கு ஓரளவு பரவாயில்லங்கிற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பொதுவான குணாதிசயம், என்ன ஓட்டம். இது நம்ம பொதுவான பலன் தான் பார்த்துருக்கோம். நம்ம ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் முழுசாக பார்க்கலாம். இது வந்து தோராயமாக வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய நிலை வந்து எப்படி இருக்குன்னு ஒரு தோராயமான பொது பலன் தான் இது. நட்சத்திரத்தை வச்சு இதை சொல்கிறது இல்லை, நம்ம ஜாதகத்தை பார்த்தா எந்த அளவுக்கு லக்கண கொடுப்பனை இருக்குன்னு பார்த்தா தான் அவங்களோட முழு விளக்கமும் தெரியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.